சொல்றப்ப விலை விலை போகும் தெரியுமா? தானியங்களுக்குனால விலை கூடி போகுது. அதே மாதிரி உப்பு கூடிச்சு 350 ரூபா. காணும் 5000 காணும். அண்ணாச்சி எவ்வளோ இந்தியா டிக்கெட்டு ஒரு நாளைக்கு அம்மா ஒரு அரை மணி நேரம். மக்களே வாங்க மக்களே, நம்மட பங்கு இருக்கணும் வெட்டினதுல. வாங்க எள்ளு இன்றைக்கு வெட்டலாமாங்க. வாங்க மக்களே வாங்க, எள்ளு உருண்டை செஞ்சு சாப்பிடுவோம். வாங்க மக்களே வாங்க.
நிலா நிலா வா வா நீயும் நானுமா.
வந்து நான் இந்த என்ன பேசுவேன் முதல் மாதம் பிறகு இந்த வீட்டில் பேசுவேன். இந்த காலையில் என்ன விஷயம் வரவில்லை.
எள்ளு வெட்டுறது தான் இந்த காணொளி மூலம் பார்க்க போறீங்க.
இந்த காலையில் பார்த்து பேசி பாருங்க. கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புறேன். அது மிஸ் சப்ஸ்கிரைப்
நல்லா ஐயா. மக்களே இந்த எள்ளை வச்சு எள்ளுருண்டை அதெல்லாம் செய்வாங்க மகளே. எள்ளுருண்டங்களை அண்ணாச்சிக்கு நல்லா ரொம்ப பிடிச்சது மகளே. மக்களே வாங்க மக்களே, நம்மட பங்கு இருக்கணும் வெட்டினதுல. முதல் வெட்டு.
இந்த சுச்சுவேஷன் பார்த்து
வேற ஒன்று. வாங்க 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 வாங்க, எள்ளு இன்றைக்கு வெட்டலாமாங்க. வாங்க மக்களே வாங்க, எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். வாங்க மக்களே வாங்க, வணக்கம் போட்டு வாங்க. எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். வணக்கம் வாங்க வணக்கம். எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். எள்ளு இன்றைக்கு வெட்டலாம்.
கொஞ்சம்
வெட்டலாம். எள்ளு இன்றைக்கு இன்றைக்கு வெட்டலாம், எள்ளு இன்றைக்கு வெட்டலாம், எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். வாங்க மக்களே வாங்க, வணக்கம் போட்டு வாங்க. எள்ளு இன்றைக்கு வெட்டலாம், அதை திருப்பி எடுத்து பருப்பு விதைக்கலாம். வாங்க மக்களே வாங்க, எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். மக்களே வாங்க, எள்ளு இன்றைக்கு வெட்டலாம். அதை பருப்பு எடுத்து அதை திருப்பி நாட்டி, அதை திருப்பி வெட்டி திருப்பி எடுத்து ஒரு நாளைக்கு எள்ளு உருண்டை செஞ்சு சாப்பிடுவோம். வாங்க மக்களே வாங்க, எப்படி வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க மக்களே வாங்க, வணக்கம் போட்டு வாங்க. வாங்க மக்களே வாங்க, எள்ளு வெட்டலாம் வாங்க. வாங்க மக்களே வாங்க, வணக்கம் போட்டு வாங்க. எள்ளு காய பாருங்க, எள்ளு காய பாருங்க, எப்படி எப்படி இருக்குண்டு எள்ளு காய பாருங்க. இதோட மக்களே என்னோட பாட்டு முடிவடைந்தது.
அப்புறம் வந்து என்ன?
நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம், பந்து போல் இருக்கிறாய், பந்து அடிக்க வா வா.
வா வா வா, சூப்பர்.
எள்றப்ப விலை விலை போகும் தெரியுமா? தானியங்களுக்கெல்லாம் விலை கூடி போகுது. அதே மாதிரி உப்பு கூடிச்சு, 350 ரூபா ஒரு உப்பு.
போண்டாப்பா.
தாங்களா நான் விட்டுவேனா?
வா, ஒரே வீட்டு.
எள்ளு மகளே பட்டா சுனைக்கும் மகளே. ஏன்னாஜி? எள்ளு சுனைக்குது இல்லை, ஆனாலே என்ன இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. அது என்ன மகளே, என்னென்ன மகளே? நம்ம வட்ட தொடங்கினா
போமா விட்டு.
எல்லாம் பட்டு வருது ஒரு நிமிஷம் ஏழை.
நிம்மதியே இந்த வர ஃபுல்லாக இது இந்த வீட்டை
காணும் பஞ்சு பேசின காணும். அடங்கு அடங்கு. சரி சரி சரி, காணுங்க. ஒரு நிமிஷம் வேற மகளே, எள்ளு வெட்டுரு.
இந்த அஞ்சு வந்து பொறிஞ்சு அத்தனை வெட்டு.
கோவத்தை கலப்புனா மகளே, ஒரு எள்ளு கூட இருக்க.
கத்தி நல்ல ஓட்டி கத்தியாப்பா. இந்தியாந்து வாழ்ந்துட்டு வந்தாப்பா.
ஆளை கூப்பிடுறோம் பஸ் இந்தியா கத்தி என்ன சும்மா வானே. அண்ணாச்சி, எவ்வளோ அண்ணாச்சி இந்தியா டிக்கெட்டு? ஒரு நாளைக்கு அம்மா ஒரு அரை மணி நேரம் இல்லடா. ரஞ்சினி இதுல தந்தார். அப்புறம் ஆள் ஸ்பீடில் வாங்கி பிள்ளை. சே, எத்தனை நேரம் நான் அதுக்குள்ள வந்தேன்? என்ன வாங்கி தந்தேன் நீங்க அதுக்குள்ளே? அதான் நாங்க வரேன் அண்ணாச்சி.
இந்தியாவிலும்.
பிளேட்ல போகல, பிளேட் பிளேட். வாரத்துக்கு எத்தனை நிமிஷம் அண்ணாச்சி? 2 நிமிஷம், 3 நிமிஷமா?
5 நிமிஷம்.
இப்ப மக்களே, நாங்கள் எள்ளெல்லாம் வெட்டி முடிஞ்சு நல்ல ஒரு காணொலியை வந்து நம்புறோம். நாங்கள் படுத்த வீடியோ மக்களே, அந்த வீடியோவையும் நல்லா பகிர்ந்து கொள்ளுங்க மக்களே. என்னென்னா எங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருக்கீங்க. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இந்த வீடியோ இப்போ பெஸ்ட்டு பார்க்குறார்கள். எங்களை மிச்ச வீடியோக்களையும் பாருங்க. எங்களுக்கு அது மிக சப்போர்ட்டாக இருக்கு மக்களே. அப்படி சொல்லிட்டோம் மக்களே, இந்த வீடியோ முடித்து கொள்ளுங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மாதிரி வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களை வந்து விடுவச்சனா. Bye bye, tata, see you.